போன வருஷம் ஆடி மாசம் வந்துச்சு. கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் அடுத்தடுத்து 2 சனி பிரதோஷம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 25-30 பிரதோஷம் பார்த்திருப்போம். அடுத்து வரக்கூடிய சனி பிரதோஷத்தை பார்த்தாக்கா சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட சனி பிரதோஷம் 2 நாட்கள் இருக்கு. நான் சாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. யாராவது சனி பிரதோஷத்துக்கு ஸ்பான்சர் பண்றவங்க இருந்தாங்கனாக்கா இதெல்லாம் செய்யறேன் சாமி அப்படின்னாக்கா தனியா வந்து சொல்லுங்க, உங்க பேர்ல உபயமா செய்யலாம். அடுத்தபடியா இன்றைய தினம் ஆத்மா யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு போஸ்ட் அடிச்சு கீழே போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க? ஆத்மா சாந்தி அடையட்டும். ஏதாவது நிறைய துன்புறுத்துதல்கள் பண்ணிக்கிட்டே இருந்தா இந்த ஆத்மா கஷ்டப்படும். அப்ப ஆத்மா நிறைவாக இருக்கணும் அப்படின்னு விதி. ஏன்னா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சே சொல்றேன், நீங்க கேட்டா உங்களுக்கு புண்ணியம், இல்லைன்னா சொன்ன புண்ணியம் எனக்கு உண்டு, எப்படின்னு பாத்துக்கலாம். சரியா? அப்புறம் நிறைய பேர் போய் என்னமோ ஐயர் சொன்னாரு, நல்லா சொன்னாரு, ஆனா கேட்கல, என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அதனால சொல்லும் பொழுது கரெக்டா காதை கொடுத்து கேட்டுட்டா மனசுல போய் நிக்கும். நான் சொன்னதை கேட்டுட்டு போய் யாரா ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அப்படியே மனசுல பதிஞ்சு போயிடும். நேரா வீட்டுக்கார்ட்ட போய் ராத்திரி முழிக்க வச்சு சொல்லிருங்க. சொல்லிட்டு தான் தூங்கணும். நீங்க கரவைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, உட்கார வச்சு சொல்லி முடிச்சிடணும் அவர்கிட்ட. அப்ப மனசுல அது நிற்கும், அதன்படி செயல்படலாம். ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு 4 மனைவிகள். எத்தனை பேரு? 4 மனைவிகள். எப்படின்னு பாத்துக்கோங்க. அந்த 4 பேர்த்துல இந்த 4வது மனைவியை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ரொம்ப ரொம்ப பிடிச்சது 4வது மனைவி தான். ஆசா பாசமா பேசுவாரா, நிறைய வாங்கி தருவாரா, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரா. இந்த 4வது மனைவியும் அவர் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்களாம். டேய், அடுத்து 3வது மனைவியும் கொஞ்சம் பிடிக்கும், அவங்க கொஞ்சம் அழகா இருப்பாங்க. அதனால அவருடைய நண்பர்கள்ட்ட சொந்தக்காரன்ட்ட அந்த 3வது மனைவியை காட்டுறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவாராம். அழகா இருந்துச்சுனாக்கா பொண்ணை யாரோ கூட்டிட்டு போயிட்டா என்ன பண்றது, அதனால ஒரு மனைவி குறைஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லி 3வது மனைவியை காட்டுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாராம். அடுத்து 2வது மனைவியும் கொஞ்சம் பிடிக்குமா, கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் அவங்கள கொஞ்சம் பிடிக்குமா. இந்த முதல் மனைவியை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள கண்டுக்கவே மாட்டார், எதுவும் வாங்கி தர மாட்டார். சமையல் பண்ணா கூட இந்த 3 பேர்த்துக்கு நிறைய கொடுப்பாங்களா, அந்த பொம்மை நாட்டி கொடுக்க மாட்டாங்க. இப்படியே காலம் போச்சு. கொஞ்ச காலம் போனா அவருக்கு உடம்பு முடியாம போயிடுது. உடம்பு முடியாம போய் கட்டிலோட படுத்துட்டாரு. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படின்னு ஒரு 60 நாள்ல டிக்கெட் வாங்கிடலான்னு ஃபைனல் பண்ணிட்டார். 3 ஒய்ஃபை கூப்பிட்டாரு. அப்பவும் முத ஒய்ஃபை விட்டுட்டார். 3வது ஒய்ஃபை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு உடம்பு முடியலம்மா, எனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா என் கூட நீ வந்துடுறியா அப்படின்னாராம். இவ்வளவு நாள் உன் கூட இருந்ததே பெரிய விஷயம், திருப்பி உன் கூட கூப்பிடுறேன், நீ போய் எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு பேகெல்லாம் எடுத்து கிளம்பிட்டாராம். அடுத்து மூணாவது மணி போச்சு. ரெண்டாவது மணியை கூப்பிட்டு கேட்டாராம். அவங்க என்ன சொல்லிட்டாங்களா, எனக்கு அவ்வளவுதான் வாய்ப்பு இல்லை, நீ போயிட்டேனாக்கா இருக்கிற ஏதாவது எடுத்துக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சுகமா இருப்பேன் அப்படின்னு. அடுத்தவளை கூப்பிட்டு கேட்டாராம், நான் வேணா காடு வரைக்கும் வர்றேங்க. பேசிக்கிட்டே இருக்கல உள்ள இருந்து அந்த முதல் மனைவி வர்றாங்க. நீங்க கூப்பிடுறதுக்கெல்லாம் உங்க கூட நான் வர்றேங்க அப்படின்னு முதல் வைஃப் சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு எதுவும் செஞ்சதில்லை. ஆனா அந்த அம்மா நடந்து வர்றதே ரொம்ப சங்கடம், எதுவுமே சாப்பிடாம அவங்களும் மெலிஞ்சு போய் ரொம்ப டல்லா இருக்காங்க. அவங்க சொன்னாங்களா, நான் வேணா உங்க கூட வர்றேங்க. பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாராம், உனக்கு இது வரைக்கும் நான் ஒண்ணுமே செய்யல, நான் நீ என் கூட வரேன்ற, இவ்வளவு நாளா உன்னைய பக்குவப்படுத்தாம வச்சிருந்தது ஏன் தப்பு. பேசிக்கிட்டே இருக்கலே இறந்து போயிட்டாங்க. இந்த அம்மாவை அதை நினைச்சு ஃபீல் பண்ணி உடனே இவங்களும் இறந்து போயிட்டாங்க. அது மாதிரி நம்ம எல்லாருக்கும் இதே மாதிரி 4 மனைவிகள் இருக்காங்க. என்ன சுவாமி அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் 4 மனைவிகள். அதுல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது முதல் மனைவி. எதுன்னு கேட்டா நம்ம தேகம். 72 ரூபாய்க்கு வாசனை சோப்பு வாங்கி போட்டு 3 நாள்ல கரைச்சி முடிச்சிடுறோம். வாசமா இருக்குன்னு நிறைய ஸ்ப்ரே யூஸ் பண்றோம், பவுடர் போட்டுக்கிறோம், எல்லாம் உடம்ப அவ்வளோ பக்குவப்படுத்தி வைக்கிறோம். பாக்குறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி, வாசமா இருக்குன்னு சொல்லி சொல்லி உடம்புக்கு நிறைய போட்டு பக்குவப்படுத்தி வைக்கிறோம். இதுதான் முதல் மனைவி. ரெண்டாவது மனைவி நம்ம கிட்ட இருக்க காசு, பணம், சொத்து, சுகம், நகை, நட்டு. இது யார்கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுவோமா? நைட்டே தூக்கிட்டு போயிடுவோம். அதனால யார்கிட்ட காட்ட மாட்டோம், பத்திரமா வச்சிருப்போம். இந்த மூணாவது மனைவி நமக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள், அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, அவங்க எல்லாம் மூணாவது மனைவி. இப்போ முதல் மனைவினா நம்ம உடம்புக்கு என்னதான் பக்குவப்படுத்தினாலும் நம்ம போனா உடம்பு எடுத்துன்னு போயிடுவான். ரெண்டாவது மனைவி எவ்வளவு சொத்து சுகம் வச்சிருந்தாலும் அடுத்து வந்து அனுபவிப்பான். மூணாவது மனைவி குழந்தைகள், அண்ணா தம்பி யாரா இருந்தா காடு வரைக்கும் தான் வருவாங்க. அப்போ இந்த முதல் மனைவி யாருன்னு கேட்டா அவங்கதான் ஆத்மா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. அப்ப இந்த ஆத்மாவை நம்ம ஒரு நாள் நினைச்சு பார்த்ததே கிடையாது. நம்ம உடம்பை எப்படி பக்குவப்படுத்தணும், சுத்தப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி இந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தி வைக்கணுமா. அதுக்கு என்ன சுவாமி பண்றது? சோப்பு இருக்கா? கோவிலுக்கு வரணும், சாமியை கும்பிடணும், பொய் பேசக்கூடாது, அடுத்தவனை ஏமாத்தக்கூடாது, நல்லதா நினைக்கணும், தானும் நல்லா இருக்கணும் அடுத்தவனும் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். இது மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தா இந்த ஆத்மா சுத்தப்படணும். இந்த ஆத்மா சுத்தப்பட்டா என்ன, படாட்டி என்ன அப்படின்னா, ஆத்மா சுத்தமா இருந்தா போற காலம் சிரமம் இல்லாம சௌக்கியமா போலாம், போனாலும் சுகமா இருக்கலாம். இதெல்லாம் கருட புராணம் அப்படிங்கிற புஸ்தகத்துல சொல்றாங்க. அதனால இந்த 3 மனைவிகளை விட்டுட்டு முதல் மனைவியான ஆத்மாவை அப்பப்ப சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். காலையில தூங்கி எழுந்த உடனே பசுமாட்டுக்கு பால் கறக்கிறது, சாணி கொட்டுறதுல இருந்து கடைசிக்கு பில்லு போடுற வரையில வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு 5 நிமிஷம் நமக்காக, நம்ம ஆத்மாவுக்காக ஒதுக்கி செலவு பண்ணணுமா. செலவு பண்ணி தினந்தோறும் வீட்டுல சுவாமியை நினைச்சு பிரார்த்தனை பண்ணணுமா. வீட்டுல விளக்கேத்துறது கிடையாது, சாமி கும்பிடுறது கிடையாது, எல்லாம் நேரம் இல்லைங்க நேரம் இல்லை. இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா வீட்டுக்கு நல்ல சக்தி வராது. வீட்டுல விளக்கேத்தி வச்சு சாமியை கும்பிட்டு சூடம் பத்தி காட்டினாதான் தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது வீட்டுக்கு வரும். அது மாதிரி வந்தாதான் தேகம் ஆரோக்கியமா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைகள் இருக்கும், குழந்தைகள்லாம் சொன்ன பேச்சு கேட்கும். சோ அப்ப தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்ப 15 நாள் கோயிலுக்கு வர்றதே இல்லை, அப்ப ஒரு நாள் வந்தாவது ஆத்மாவை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கோயில்ல சுவாமியை பிரார்த்தனை பண்ணாக்கா பாருங்க, இந்த 3/4 மணி நேரம் வீட்டு நினைப்பே இருக்காது. நாடகம்லாம் ஒத்தி வச்சுட்டு கம்முன்னு சுவாமியை மட்டும் எப்படா, அதுலயும் ஒரு சில எப்படா முடிப்பா அப்படிங்கிற மாதிரி கூட நினைப்பீங்க. இருந்தாலும் இதெல்லாம் தேவையான விஷயங்கள். இப்ப இன்னைக்கு பாருங்க, இந்த 10 நிமிஷம் நீங்க கேட்டதுனால நிச்சயமா உங்க ஆத்மா சுத்தமாயிருக்கும். காது கொடுத்து கேட்டதுனால ஆத்மா சுத்தமாயிருக்கும். இதை யார்கிட்டயா 2 பேர்கிட்ட சொன்னா கேட்க மாட்டாங்க, இழுத்து பிடிச்சு சொல்லிருக்கணும், வேற வழி இல்லை. சொல்லிட்டா அவன் ஆத்மா சுத்தமாகும். இப்படியே சொல்லிக்கிட்டே குட்டையில போய் சொன்னா எல்லார் ஆத்மாவும் சுத்தமாயிடும், வேற வழி இல்லம்மா. போற காலங்கள் கலிபுருஷன் பெருமாள் அழகா 9 அவதாரம் முடிச்சுட்டாரு. அடுத்து 10வது அவதாரம் கல்கி அவதாரம் எடுக்க போறார். இந்த கலியுகம் என்னைக்கு முடிய போறதோ அன்னைக்கு கல்கி அவதாரம். இந்த கலியுகம் முடியும் பொழுது ஆத்து ஓரத்துல கோர புல்லு இருக்கும், ஒரு 5 அடி உயரத்துல கோர புல் இருக்கும். அந்த கோர புல்லை ஏணி வச்சு நம்ம எல்லாம் ஏறணுமா. அப்ப எவ்வளவு சின்னதா போயிடும்னு பாருங்க, அவ்வளவு சின்னதா ஆயிடுமா நம்மளாம் கலியுகம் முடியும் பொழுது. அதே மாதிரி இப்ப நரசிம்மருக்கு 576 மில்லி கிராம், அப்ப அரை கிராம்ல ஒரு தேர் செஞ்சிருக்காங்க. அந்த கோவில் தேர் எப்படி இருக்கு அதே மாதிரி அரை மில்லி கிராம்ல செஞ்சிருக்காரு ஒரு ஸ்தபதி ஒருத்தர். அந்த தேரை ஒரு கட்டெரும்பு தூக்கிட்டு போகுது வேகமா, இவ்வளவு சின்ன தேர், அந்த எறும்புக்கு ஒரு பாக்கியம். அது மாதிரி இந்த மாதிரிலாம் நம்மள நம்மளே சுத்தம் பண்ணிக்கிட்டு எல்லா காரியமும் செஞ்சுக்கிட்டாக்கா நம்ம ஆத்மா சந்தோஷமா இருக்கும், குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நினைச்ச காரியம் நடக்கும், பசுமாடு 1/2 லிட்டர் பால் கூட கறக்கும், வீட்டுக்காரர் சந்தோஷமா பேசுவார். இதெல்லாம் நிச்சயமா நடக்குமா. நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நடக்கும். இப்போ பெருமைக்கா சொல்லுன்னா, துறையூர்ல ஒரு விநாயகர் கோயில் பூஜை பண்றேன்.
அந்த பகுதியில இருக்க அவ்வளோ லேடிஸுக்கும் ஜாதகம் பார்க்கவே தெரியும். நான் எல்லாம் அவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு எல்லாம் கத்து வச்சிருக்காங்க. நான் இல்லாம யாரா அங்க போனா கூட ஜாதகத்தை பிரட்டி பார்த்துட்டு உனக்கு சனி இருக்கு, உனக்கு ராகு கேது இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவு கத்து வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வருஷ காலமா அங்க எந்த கதையுமே நான் சொல்றது இல்லை. எல்லாம் இங்க வரவ அங்க கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சதுனால ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது ஃபீல் பண்றாங்க. அதனால நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க, மனசை சுத்தப்படுத்துங்க. ஒரு 10 நிமிஷமாவது வீட்டுல மெடிடேஷன் பண்ணுங்க, சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இன்றைய தினம் எல்லா சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். அடுத்து சனி பிரதோஷம் அவசியம் வந்து கலந்துக்கங்க. யாராவது சொந்தக்காரங்க கூட போன் பண்ணி சொல்லுங்க, எங்க ஊர்ல சனி பிரதோஷம் சிறப்பா நடக்குங்க, அவசியம் வந்து எங்க சிற்றம்பலநாதரை பாருங்க அப்படின்னு சொல்லி வர சொல்லுங்க. அப்பதான் நம்ம ஊர் பெருமை, நம்ம பகவானுடைய பெருமை எல்லாருக்கும் போகும். இவருடைய அனுகிரகத்தால சொந்தக்காரங்களும் சௌக்கியமா இருப்பாங்க. சொன்னா.